Hi friends, welcome to Hari Eswari's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தக்காளி சாதம் variety rice எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்கலாம். ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கும் நல்லாயிருக்கும். சம்டைம்ஸ் வந்து காய்கறி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க தக்காளி வெங்காயம்லாம் வச்சு சூப்பரான தக்காளி சாதம் செஞ்சு நம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். இன்றைக்கி நான் அதுதான் செய்ய போகிறேன், உங்களோடவும் ஷேர் பண்ண போகிறேன். நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அரைக்கிறதுக்காக, ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதுவும் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம ஆட் பண்ணுறதுக்காக தான். ஒரு 6-7 பல்லு பூண்டு வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வதக்கிறதுக்காக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 2 எடுத்து நீல வாக்கில் பிரியாணி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் 4 தக்காளி தக்காளி சாதத்துக்கு. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா சின்ன கிளாஸில் வந்து 2 கிளாஸ் எடுத்தேன். எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் இருக்கும், அவ்வளோதான். ஒரு 2 பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கண்டிப்பாக தாராளமாக சாப்பிட்லாம், ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கூடவே நம்ம ரைத்தா வச்சு சாப்பிட்லாம், இல்லை எக் ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம். சைட் டிஷ் ஏதாவது வச்சுட்டு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். 10-15 நிமிஷமாக நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். அவ்வளோதான். பூண்டு பிரிஞ்சி இலை போட்டு ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை தான் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அகெயின் வந்து ஒரு கொஞ்சமாக நான் வந்து கரம் மசாலா எடுத்திருக்கேன். அதாவது முழுசு முழுசாக இருக்கும்போது சாப்பிடும்போது கடிப்படும், இதுனா கரம் மசாலா போயிடுச்சுன்னா அப்படின்னு தெரியாது, சாதத்தோட சாதமாக கலந்துரும். அதனால் வந்து நான் கரம் மசாலா வந்து கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் கூட இல்லை, ரொம்ப கம்மியாக தான் மைல்டாக தான் போடுறேன். அதே மாதிரி பிரியாணி மசாலாவும் மைல்டாக கொஞ்சமாக தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். சில்லி பவுட்ரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு அவ்வளோதான், ஒரே ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக சில்லி பவுட்ரு, இவ்வளோ தான் நான் எடுத்து எடுத்துடலாம். ஏன்னா கொஞ்சம் வதங்கட்டும், நல்லா சுருண்டு வரும் இல்லையா, அது மாதிரி அந்த ஓரம்லாம் வந்து சுருங்கி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி, ஒரே ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அந்த தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பேஸ்ட்டை நம்ம அரைச்சி நம்ம சேர்த்துக்க போகிறோம். அரிசி பார்த்திங்கன்னா நான் தண்ணியெலாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, தண்ணியெலாம் வடித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்படுதுன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து புதினா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக புதினா சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி சாதம் தக்காளி சாதம் ஃப்ளேவர் தான், தக்காளி ஃப்ளேவர் தான் வரணும். புதினாலாம் நிறைய ஆட் பண்ணும்போது பிரியாணி மாதிரி ஆகிடும். அதனால் வந்து மைல்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து புதினா அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா புதினா சாதம் ஃப்ளேவர் வரும், இல்லைன்னா வந்து பிரியாணி ஸ்மெல் வந்துடும், தக்காளி சாதம் ஸ்மெல் வராது. அதுக்காக தான் நான் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ஒரு தக்காளி, மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, 4 பூண்டு பல் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்து விழுது நம்ம சேர்த்து நம்ம கலந்து விட்டுருக்கோம். இப்போ நல்லாவே எல்லாம் கலந்து வரட்டும். அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த மசாலா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சேர்த்துக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ட்ரைபேட் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. எனக்கு ட்ரைபேட் இல்லாமல் நான் கையிலே வச்சு நானே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சாரி, கொஞ்சம் வந்து ஷேக் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரைபேட் இல்லாமல் நான் கையில் ஒரு வீடியோ ஃபோன் வச்சுக்கிட்டு தான் எடுக்கிறேன். பாதி நேரம் வரைக்கும் நான் வந்து ட்ரைபேடில் வச்சு தான் எடுத்தேன். இப்போ வந்து எனக்கு அது கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அதனால் வந்து எனக்கு அதை செட் பண்ண முடியல. நான் கையிலே வச்சு எடுக்கிறேன். எனக்கு இன்னும் ஷேக் ஆகுது வீடியோ. எடுக்காமல் விட்டுடலான்னு பார்த்தேன். சரி, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஒரு வீடியோ ரெடி பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாம் ரெடி பண்ணி பாதியும் எடுத்தாச்சு. சரி, எப்படி நம்ம அதை விட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். கொஞ்சம் ஷேக் ஆச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேறு ட்ரைபேட் வேறு வாங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் போல் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா இந்த மாதிரி கிரேவியாக நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி. இங்கே பாருங்கள், தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. நான் இந்த கப்பில் தான் 1.5 கப் அரிசி எடுத்தேன். இந்த கப்பில் தான் 1.5 கப் அரிசி எடுத்தேன். இதே கப்பில் 3 கப்பு தண்ணி வந்து நான் வந்து கொதிக்க வச்சுட்டு இருக்கேன். மெஷர் பண்ணி தான் நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த மிக்சி ஜாரை நம்ம அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துக்க வேண்டியது தான். அந்த தண்ணியை விட்டே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி கொதிக்குது இல்லையா, இதே தண்ணியை விட்டு மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கப்பில் 3 கப்பு தண்ணி. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா அரிசி ஊறி இருக்குது இல்லையா, நிறைய தண்ணி சேர்த்துட்டோம்னா சாதம் வந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்து நல்லா விட்றேன். இப்போது மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி, அந்த தண்ணியை விட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரையும் வாஷ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். மூடி போட்டுட்டு அப்படியே வாஷ் பண்ணோம் அப்படின்னா நல்லா வாஷ் ஆகிடும். மிக்சி ஜாரையும் அலம்பிட்டு நான் தண்ணியை சேர்த்து வச்சேன். இப்போ பாருங்கள், கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா குழஞ்சிரும் சாதம். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து வச்சு இப்போ மூடி வச்சிடலாம்.
வெயிட்டெல்லாம் போட தேவையில்லை. நம்ம வந்து தண்ணி அளவாக வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம வந்து லிட்டு போட்டு மூடிட்டு நம்ம அப்படியே வெயிட்லாம் போடாமல் கொஞ்சம் நேரம் பொறுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நல்லா சிம்மில் வச்சுட்டு அந்த மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். வெயிட்லாம் போட்டிங்கன்னா சாதம் குழஞ்சிடும். ஒரு அரிசி வந்து குழையும், ஒரு அரிசி குழையாது. அதனால் நமக்கு எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறது, அதனால் தேவையே இல்லை. நம்ம வெயிட்லாம் போட வேண்டாம். நம்ம இதே மாதிரியே இன்னும் கொஞ்ச நேரம் மூடிடலாம். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிலாம் வற்றி இருக்கும். இப்போது மறுபடியும் மூடியை போட்டு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க. வெயிட்லாம் போட வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கும். மேலே வந்து கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சமாக தூவிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆனியன் ரைத்தா, எக் ஆம்லேட், உருளைக்கிழங்கு ஃப்ரை எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும்.